வணக்கம். இரட்டை டம்ளர் முறையை ஈவேரா, ரெட்டைமலை சீனிவாசன் போன்ற தியாகிகளின் கடுமையான போராட்டத்தால் ஒழிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று ஒட்டன்சத்திரம் தொகுதி தேவத்தூரில் இரட்டை டேங்க் வைத்து பட்டியலின மக்களை புறக்கணிக்கும் விடியா அரசின் சமூக நீதி கொள்கை எப்பொழுது தலை தூக்கும் என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்?
கிராமத்துல இருந்து வரோங்க. நாங்க ஒரு 40-50 பேர் வந்திருக்கிறோங்க. எங்களுக்கு நல்ல தண்ணி கேட்டு நாங்க வந்திருக்கிறோம். எங்க ஊருக்கு எங்க தெருவுக்கு 10 அடிக்கு முன்னாடி நல்ல தண்ணி வருது ஆதிக்க சமுதாயத்திற்கு. நாங்க பிற்படுத்தப்பட எங்களுக்கு வரல, கிடைக்கல. கேக்குறோம், தரேன்னு சொல்லியிருக்காங்க. கேட்டோம், வந்து சின்டெக்ஸ் வச்சிருக்காங்க. அதுவுமே ஒரு சந்தேகத்தின் பேர்ல ஏறினால் நாங்க விடுறோம், தண்ணி ஏறினா நீங்க புடிச்சுக்கோங்க, இல்லைன்னா நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற பதிலெல்லாம் வந்திருக்கு. எங்களுக்கு அந்த தண்ணியும் வரணும். அது இல்லாம மேல்நிலை தொட்டி எங்களுக்கு வேணும். எப்பவும் பண்ற மாதிரி இந்த கண் துடைப்பு நாடகம் எங்களுக்கு வேண்டாம். எல்லாத்துக்கும் எப்பவும் தண்ணி கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க. அவ்வளவுதான்.
எவ்வளோ இல்ல, எவ்வளோ நாளா தண்ணி இல்லாம இப்ப தண்ணிக்கு என்னதான் செய்றீங்க?
காவேரி தண்ணி.
இருமா, இருமா. சொல்லுமா. ஆமா, எவ்வளோ நாளா தண்ணி வரல, இப்ப தண்ணிக்கு என்னதான் செய்றீங்க?
காசு கொடுத்து விலைக்கு வாங்கி 40 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க சார். எங்களுக்கு ஒரு நாள் சம்பளமே 350 ரூபா தான். நாங்க 10 நாளைக்கு தண்ணி வாங்கி வச்சு குடிக்கணும். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு 100 ரூபா போயிரும், மாசத்துக்கு 400 ரூபா போகுது. நாங்கெல்லாம் அன்னாடங்காட்சிங்க, தினமும் வேலைக்கு போனாதான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு. ஆனா உங்க ஸ்கூலுக்கு போகுது அந்த நல்ல தண்ணி, ஹோட்டலுக்கு போகுது, டீ கடைக்கு போகுது, பாத்ரூமுக்கு போகுது, ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகட்டும், ஸ்கூலுக்கு போகட்டும், முக்கியமான இடத்துக்கு போகட்டும். அத வந்து எங்க உப்பு தண்ணி வருது இல்ல, அதை குடுக்கலாம்ல, நல்ல தண்ணி எங்களுக்கு குடுக்கலாம்ல, அதை ஏன் யார் கேட்கலாமா கேட்க கூடாதா?
நாங்க கேட்டாலும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நீங்க
என் பேர் சபீனா.
ஆ, போதும். ஆ.